தினம் ஒரு திருக்குறள். நாள் 29/2/2024. அறத்துப்பால் இல்வாழ்க்கை. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அதிகாரம் 5, பாடல் 50. விளக்கம்: துறவறம் இன்றியே கடவுளை அடைய முடியும். எப்படியென்றால், உலகத்தில் வாழ வேண்டிய முறைப்படி வாழ்ந்தால் எந்த முயற்சியுமின்றி வானத்தில் இருக்கின்ற இறைவனை சேர முடியும். மீண்டும் விளக்கம்: துறவறம் இன்றியே கடவுளை அடைய முடியும். எப்படியென்றால், உலகத்தில் வாழ வேண்டிய முறைப்படி வாழ்ந்தால் எந்த முயற்சியுமின்றி வானத்தில் இருக்கின்ற இறைவனை சேர முடியும்.